தேமுதிக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அந்த கட்சி யாருடன் கூட்டணி அமைக்கும் என்பதை கணிக்க முடியாத அளவிற்கு பிரேமலதா விஜயகாந்த் ஆவேசமாக பேசினார். இதனிடையே தேமுதிகவின் நிலைப்பாடு என்ன, யாருடன் கூட்டணி என்பது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஓரிரு நாட்களில் வெளியிடப்படும் என்று பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார்.
இப்போ நடக்க போகிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன். இன்னைக்கு எல்லாரும் பேசுகிறாங்க, தேசிய கட்சிகள், 2 தேசிய கட்சிகளும் 2 மாநில கட்சிகளும் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கேப்டனுடைய முடிவு என்ன அப்படிங்கிறதை தெளிவாக உங்களுக்கு சொல்கிறோம், அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறோம். நாங்கள் எல்லாமே சொல்லிட்டோம். அப்புறம் என்ன கொள்கை என்ன கொள்கைன்னா, தேமுதிகவின் கொள்கை என்ன என்பது 2005 தெளிவாக கொடுக்கப்பட்டது. அந்த கொள்கையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு துளி கூட இடம் மாறாம நாங்கள் அந்த தெளிவாக அந்த கொள்கையில இருக்கிறோம்.
அதிமுக பாமக தொகுதி பங்கீடு செய்து கொண்டது வருத்தமளிப்பதாக கூறிய பிரேமலதா, கூட்டணி அமைவதில் தாமதம் ஏற்படுவதற்கு அதுவே காரணம் என்றும் பகிரங்கமாக தெரிவித்தார்.
எல்லாரும் ஒரே இடத்துல உட்காந்து எல்லா கட்சியும் உங்களுக்கு எப்படி போன வாட்டி நாங்கள் வந்து அலையன்ஸ் என்டி அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணோமோ அதே மாதிரி நடந்திருந்தா எந்த ஈஸியாக அன்னைக்கு ஒரே நாளில் அறிவிக்கப்பட்டிருக்கலாம். தனியாக கூப்பிட்டா கையெழுத்து வாங்கி அது முடிச்சதுனால தான் அப்புறம் பிஜேபியை கூப்பிட்றாங்க, அப்புறம் ஒவ்வொருத்தராக கூப்பிட்றாங்க. இதுதான் வந்து கொஞ்சம் மன வருத்தம் இருந்தது. அந்த காலகட்டத்தில் தான் திமுக எங்களோட தொடர்பு கொண்டார் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காரு.
கூட்டணி குளறுபடிகளால் ஆவேசத்தின் உச்சியில் இருந்த பிரேமலதா விஜயகாந்த் பத்திரிகையாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு நேரடியாக பதிலளிக்க முடியாமல் தடுமாறினார். ஒரு கட்டத்திற்கு மேல் பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களை நீ வா போ என ஒருமையில் பேசியதால் அங்கு சலசலப்பு ஏற்பட்டது. ஒருமையிலேயே தொடர்ந்து பேசியதால் பிரேமலதாவுடன் பத்திரிகையாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
சரி, உனக்கு காரணம் தெரியலன்னா நீ போய் துரைமுருகன்ட்ட கேளு, சரியா? அங்க போய் கேளு. உனக்கு காரணம் தெரியலன்னா நீ அங்க கேளு, எங்களை பத்தி நீ இங்க கேளு. யாரு எங்க பாரு, தேமுதிகவை யாரும் கைட் பண்ணி சொல்லி மிரட்டி பணிய வைக்கிற கட்சி கிடையாது, புரியுதா?
தேமுதிக அலுவலக வாசலில் 24 மணி நேரமும் காத்து கிடப்பது ஏன் என்றும் செய்தியாளர்களிடம் பிரேமலதா எதிர்கேள்வி எழுப்பினார். கேள்வி கேட்காதவர்கள் கேள்விகளை கேட்குமாறு உத்தரவிடும் தொனியில் பிரேமலதா விஜயகாந்த் பேசியதால் அங்கு கூச்சல் குழப்பம் நிலவியது.
அது எங்க இஷ்டம். எங்களுக்கு எப்ப மறுப்பு தெரிவிக்கணும்னு நாங்க நினைக்கிறோமோ அப்பதான் நாங்க சொல்லுவோம். அதுக்காக நீங்க 24 ஹவர்ஸ் எங்க கேட்டுக்கு வெளியவும் கட்சி அலுவலகத்துக்கு வெளியவும் நீங்க உட்காந்துருந்தா உங்க அவசரத்துக்காக உடனே உடனே வந்து நாங்க நின்று எல்லாத்துக்கும் பதில் சொல்லணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது.
பிரேமலதாவின் இன்றைய செய்தியாளர் சந்திப்பு ஆவேசம், ஆத்திரம், ஏமாற்றம், விரக்தியின் கலவையாக இருந்தது என்றே கூறலாம்.